நம்ம உடம்பே நமக்கு சில அறிகுறிகளை காமிக்கும். அது என்னன்னு கவனிச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனை வராமல் சரி பண்ணிடலாம். ஒருவேளை கவனிக்காமல் விட்டுட்டோம்னா கண்டிப்பாக அது உடல் உபாதைகளை ஏற்படுத்திடும். அடிக்கடி கண்ணு துடிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க சரியாக தூங்க மாட்டாங்க, கை கால் அடிக்கடி மரத்து போகும், மயக்கமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் உங்கள் உடம்புல இருந்துச்சு அப்படின்னா உடனே உங்கள் டாக்டரை போய் பார்த்து கன்சல்ட் பண்ணி மேலே என்ன பண்ணணுன்றதை டிஸ்கஸ் பண்ணிக்கிங்க. நம்ம உடம்புல ஏதாவது பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா நம்ம உடம்பே நமக்கு சில அறிகுறிகளை காமிக்கும். அது என்னன்னு கவனிச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனை வராமல் சரி பண்ணிடலாம். ஒருவேளை கவனிக்காமல் விட்டுட்டோம்னா கண்டிப்பாக அது உடல் உபாதைகளை ஏற்படுத்திடும். ஸோ ஃபர்ஸ்ட் உங்கள் உடம்பு உங்ககிட்ட என்ன சொல்லுது அப்படின்றத கவனிங்க. உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தாலுமே சில அறிகுறிகளை காமிக்கும். அது என்ன மாதிரியான அறிகுறிகள்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Hi, I'm doctor Porkodihari, சித்த மருத்துவர். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு டாக்டர் Porkodihari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவில் மேஜராக ஒரு அஞ்சு அறிகுறிகளை பற்றி நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட், சிலருக்கு அடிக்கடி கண்ணு துடிச்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி அடிக்கடி கண்ணு துடிக்குது அப்படின்னா மெக்னீஷியம் சத்து குறைபாடாக இருக்கலாம். மெக்னீஷியம் நம்ம உடம்புல மசில் ஃபங்க்ஷனுக்கும் நர்வ் ஃபங்க்ஷனுக்கும் ரொம்ப ரொம்ப தேவைப்படுற மேஜரான சத்து. இது மட்டும் இல்லாமல் மெக்னீஷியம் மேஜராக மசிலை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ஏடிபின்னு சொல்லுவாங்க, அதாவது அடினோசைன் ட்ரைபாஸ்பேட் ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு மெக்னீஷியம் தான் ஹெல்ப் பண்ணும். இந்த ஏடிபி என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா மசிலை எனர்ஜியாக வச்சுக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் கிராம்ப்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு, அடிக்கடி கண்ணு துடிக்காமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ மெக்னீஷியம் டிஃபிஷியன்சி இருந்தால் அடிக்கடி கண்ணு துடிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க சரியாக தூங்க மாட்டாங்க, கை கால் அடிக்கடி மரத்து போகும், மயக்கமாகவே இருக்கும். ஸோ மெக்னீஷியம் சத்து உள்ள உணவுப் பொருளாக எடுத்துக்குங்க. ரெண்டாவது, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குது, சளி பிடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக விட்டமின் சி டிஃபிஷியன்சி இல்லைன்னா ஜிங்க் டிஃபிஷியன்சி இருக்கும். ஜிங்க் மேஜராக என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் இருக்கிற வெள்ளை அணுக்கள், அதாவது ஒயிட் பிளட் செல்ஸை பூஸ்ட் பண்ணி வைரஸ் அண்ட் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுக்கு எதிர்த்து சண்டை போடும். நம்ம உடம்புல ஆன்டிபாடிஸ் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஜிங்க் ஹெல்ப் பண்ணும். இது மட்டும் இல்லாமல் ஏதாவது காயம் ஏற்பட்டுச்சுன்னா அதை ஹீல் பண்ணுறதுக்குமே நமக்கு ஜிங்க் சத்து தான் தேவை. ஸோ ஜிங்க் டிஃபிஷியன்சி இருக்கிறனால வேறு என்ன பிரச்சனைகள்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா ஹேர் தின்னிங் இருக்கும், அதாவது முடி அதிகமாக கொட்ட ஆரம்பிச்சிரும். நகத்துலலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக ஸ்பாட்ஸ் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம உடம்புல மேஜராக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கு வைட்டமின் சி சத்து தான் தேவை. So zinc and vitamin C சத்து உள்ள உணவுப் பொருளாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அடிக்கடி சளி பிடிக்கிறதோ உடம்பு சரியில்லாமல் போகிறதோ இருக்காது. மூணாவது, நைட்டு படுத்து நல்லா தான் தூங்கினேன், காலையில் எழுந்தால் அதே மாதிரி ஸ்லீப்பியாகவே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வைட்டமின் பி டுவெல் டிஃபிஷியன்சி இல்லைனா அயன் டிஃபிஷியன்சி இருக்கும். வைட்டமின் பி டுவெல் நம்ம உடம்புல என்ன மாதிரியான ரோல் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தோட சிகப்பு அணுக்கள், அதாவது ரெட் பிளட் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ வைட்டமின் பி டுவெல் கம்மியாகும் போது ரெட் பிளட் செல்ஸும் கம்மியாகும். அதனால் என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம ரொம்ப டயர்டாக வீக்காக ஃபீல் ஆகும். ஸோ அதனால தான் அந்த மயக்கமாக இருக்கிற மாதிரியே இருக்கிறது, ஸ்லீப்பியாக இருக்கிறது. ஸோ அயன் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செல்ஸுக்கு ஆக்சிஜன் சப்ளை கொடுக்கறது மேஜராக அயனோட ரோலு. ஸோ அந்த ஆக்சிஜன் சப்ளை கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்லீப்பியாகவே இருக்கும். So vitamin B twelve and iron rich ஃபுட்ஸாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள், அதாவது டயர்டாக இருக்கிறீங்க, வீக்காக இருக்கிற மாதிரி இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைகள் சரியாகும். நாலாவது, நகம் அடிக்கடி உடஞ்சிக்கிட்டே இருக்குது, அதாவது பிரிட்டில் நெயில்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சி இல்லைனா அயன் டிஃபிஷியன்சி இருக்கலாம். ஸோ ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சியான்னு கேட்டிங்க அப்படின்னா ஆமாம், ஏன்னா நம்ம நகம் வந்து கெராட்டின்ற ஒரு ப்ரோட்டீனால் உருவானது. ஸோ புரோட்டீன் சத்து உள்ள உணவுப் பொருளை நம்ம எடுத்துக்கிறத குறைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நகம் உடைய ஆரம்பிச்சிடும். அயன் டிஃபிஷியன்சி இருக்குன்னு சொல்கிறீங்களே, இதுக்கும் நகத்துக்கும் அயனுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. ஸோ நகம் வந்து வளர்கிறதுக்கான செல்ஸ் அங்கே இருக்கும். ஸோ அந்த செல்ஸுக்கு வந்து ஆக்சிஜன் சப்ளை வந்து இந்த அயன் தான் கொடுக்கும். ஸோ நம்ம உடம்புல அயன் குறைபாடு ஏற்படும் போது அந்த செல்ஸுக்கு போகிற ஆக்சிஜன் சப்ளை கம்மியாகும். அதனால் சரியாக வளராமல் வளர்கிற நகமும் உடைய ஆரம்பிச்சிடும். ஸோ ப்ரோட்டீனும் அயன் சத்தும் உள்ள உணவுப் பொருளாக எடுத்துக்கோங்க. அஞ்சாவது, உட்காரும்போது, நடக்கும்போது, உட்காந்து எழுந்திருக்கும் போது மடக்கு மடக்குன்னு சவுண்டு கேட்குது அப்படின்னா உங்களுக்கு வைட்டமின் டி த்ரீ டிஃபிஷியன்சி இல்லைனா கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கலாம். ஸோ கால்சியம் சத்து உள்ள உணவுப் பொருளோட வைட்டமின் டி த்ரீ சத்து உள்ள உணவுப் பொருளை எடுத்துக்கும் போது முப்பது டு நாற்பது பர்சன்டேஜ், அதாவது அதுக்கு மேலே கூட நமக்கு கால்சியம் வந்து நம்ம உடம்புல அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ கால்சியம் அப்சர்வ் பண்ணுறதுக்கு வைட்டமின் டி த்ரீ ரொம்ப மேஜரான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது நம்ம உடம்புல. ஸோ கால்சியம் என்ன பண்ணுன்னா போன் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு, போன் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு கால்சியம் தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ கால்சியம் லெவல் நம்ம பாடியில் லோவாக இருந்துச்சுன்னா ஜாயின் வந்து ஸ்டிஃப்னஸ் ஆகிடும். ஸோ அதனால தான் அந்த கிளிக்கிங் சவுண்ட், அதாவது மடக்கு மடக்குன்னு சத்தம் வருது. So calcium and vitamin D three சத்து உள்ள உணவுப் பொருளாக எடுத்துக்குங்க. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் உங்கள் உடம்புல இருந்துச்சு அப்படின்னா உடனே உங்கள் டாக்டரை போய் பார்த்து கன்சல்ட் பண்ணி என்ன மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கணும், இதுக்கு மேலே என்ன பண்ணணுன்றதை டிஸ்கஸ் பண்ணிக்கிங்க.